பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குலவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 63 நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 59வது புராணம் பத்தராய் பணிவார் புராணம். சொல்வதற்கரிய சிறப்பினையுடைய சிவனடி தொண்டர்களை வணங்கி போற்றி மகிழ்பவர். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் உண்டும் உறங்கியும் விழித்தும் இமைத்தும் இறை திருவடியினை மறவாது இருக்கும் தன்மை உடையவர்கள். ஆரூர் அம்மானின், அதாவது திருவாரூர் இறைவனின் திருவடியை போற்றி பக்தராக வாழும் பண்பை உடையவர்கள். சிவனுக்கு அடியவரான யாரை கண்டாலும் மிகுந்த குதூகலம் அடைந்து கொண்டாடி மனம் மகிழ்வர். சிவனடியார்கள் சொல்லுவதை கேட்ட அளவில் தாயின் பின் செல்லும் குழந்தையைப் போல அவர்கள் அருகில் சென்று அவர்களிடம் இனிய மொழிகளை பேசி நிற்பார்கள். எந்த இடமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சிவபெருமானை உருகி வணங்குபவர்களை கண்டால் உடனே மனதில் மகிழ்வு கொள்பவர்கள். சிவபெருமானையும் சிவன் அடியார்களையும் பொங்கி வரும் அன்புடன் பூஜை செய்பவர்கள். இப்படி வேறு எந்த இறைவனையும் நினைக்காமல் சிவன் மீது அளவு கடந்த பக்தியுடன் வாழ்பவர்களே பத்தராய் பணிபவர் ஆகும். இந்த பிறவியில் பெற்ற இந்த உடலினால் என்னென்ன திருத்தொண்டுகள் செய்ய முடியுமோ அத்தனை பணிகளையும் சிவபெருமானுக்கு செய்து மகிழ்வார்கள். இப்படிப்பட்ட இவர்கள் மீண்டும் தாய் வயிற்றில் சென்று சேரும் பிறவி நோயை அடையமாட்டார்கள். சிவன் தொடர்பான கதைகளை விரும்பி கேட்கும் தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். வேறு யாரை பற்றியும் அறிந்து கொள்ள முயலமாட்டார்கள். இப்படி கங்கையையும் பிறைச்சந்திரனையும் கொன்றை மலரையும் விரும்பி சூடும் சிவபெருமானின் சிவந்த மலர் பாதங்களையே தன்னுடைய மனதில் நிறுத்தி வணங்குபவர்களே பத்தராய் பணிவார்கள் ஆகும். ஈசனை பணிந்து வழிபடும் நேரத்தில் உள்ளம் உருகி அதிகமான ஆனந்தத்தினால் சொற்கள் தடுமாற கண்ணில் நீர் பெருகியோட நிற்பவர்களே பத்தராய் பணிபவர்கள் ஆகும். மேலும் அவர்களின் உடல் கூந்தல்கள் சுழித்து எழும். உடலானது கல் தூண் போல ஆகும். மனம் இறைவன் திருவடியையே நினைத்திருக்கும். இப்படிப்பட்ட உண்மையான வழிபாடு செய்பவர்களே பத்தராய் பணிபவர்களே ஆகும். நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் படுத்திருக்கும் நிலையிலும் நடக்கும் நிலையிலும் இப்படி எந்த நிலையிலும் இருந்தாலும் உணவு உண்ணும் போதிலும் தூக்கத்தின் போதும் தூங்கி விழித்த போதும் கண் இமை திறந்து மூடும் பொழுதும் திருச்சிற்றம்பலத்தில் நடனம் புரியும் நடராசனின் திருவடிகளைத் தவிர வேறு எதை பற்றியும் நினைக்காத உள்ளம் உடையவர்களே பத்தராய் பணிபவர்கள் ஆகும். இவர்கள் இறைவனின் திருவருளையும் அவரின் புகழையும் எல்லோருக்கும் எடுத்துச் சொல்வார்கள். அழகிய கண்களுடன் திருவாரூரில் அமர்ந்து ஆட்சி புரியும் இறைவனை வணங்குவோமாக. இந்த புராணத்தில் குறிப்பிடப்படுவது சிவபெருமானை வணங்கும் அனைத்து அடியவர்களும் ஆகும். இது ஒரு தனிப்பட்ட நாயனார் அல்ல. இது சிவனை மனமுருக வணங்கும் நம் போன்ற அனைத்து பக்தர்களையும் குறிப்பதாகும். எப்படிப்பட்ட பக்தி இருக்க வேண்டும் என்பதையும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். நாயன்மார்களில் நாமும் ஒருவராக இருக்கிறோம் என்று சிவபக்தர்கள் அனைவரும் இதன் மூலம் உணரலாம். ஓம் சர்வம் சிவார்ப்பணம். பத்தராய் பணிவார் என்றால் பக்தராய் என்று அர்த்தம். பக்தராய் பணிபவர்கள் யார், அவர்களுடைய தன்மை எப்படிப்பட்டது, எப்படி இருந்தால் உண்மையான பக்தர்கள் என்பதை இந்த புராணத்தின் மூலம் நாம் அறியலாம்.